வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியில் நாங்கள் சில முக்கிய விடயங்களை குறித்து நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள், காணொலிக்குள்ளே போவோம். இன்றைய காணொலியிலே நாங்கள் மருத்துவர் அர்ச்சுனா மற்றும் முக்கிய முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி, முன்னாள் அரசாங்கத்திலே முக்கிய அரசியல் விடயங்களிலே இருந்தவர் விமல் வீரவன்ச மற்றும் இன்னொரு முக்கியமான விடயம், இப்பொழுது இளம் தலைமுறைகள், அதாவது புதிதாக திருமணங்கள் முடித்து கொள்ள இருக்கிறவர்களுக்கு வீடு அமைப்பு பிரதி அமைச்சர் அவர்களால் ஒரு அறிவித்தல் ஒன்று, அதிரடி அறிவித்தல் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக நாங்கள் இந்த காணொலியிலே நாங்கள் இந்த முக்கிய விடயங்களை பார்ப்போம். முதலிலே இளைய தலைமுறைகள், இப்பொழுதுதான் புதிதாக திருமணம் செய்ய இருக்கிற இளைய தலைமுறைகளுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஆனால் நாங்கள் பார்ப்போம், இந்த வீடமைப்பு பிரதி அமைச்சர் அவர்களால் ஒரு அறிவித்தல் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதனால தான் திருமணங்கள் செய்வதிலே தாமதங்கள் நடக்கின்றது. அவரார் இளம் வயதிலே அவர்கள் 24 தொடக்கம் 30 வயதுக்குள்ளே திருமணங்கள் முடித்து கொள்வதிலே அவர்கள் காலதாமதங்களை மேற்கொள்கின்றார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு திருமணம் முடித்தால் வீடுகள் தேவைப்படுமாம், வீடு இருக்கணுமாம். அப்போ வீடுகள் இல்லை என்று சொல்கிறபடினால தான் அவர்கள் நீண்டகால தொழில் வாய்ப்புகளில் அதுகளில் ஈடுபடணும் போல தெரியுது. அதனால் அவர் திருமணங்களை முடிக்க தயங்கு இனமன்ற மாதிரி அவர் இந்த வீடமைப்பு பிரதி அமைச்சர் அவர்கள் இந்த கருத்தை சொல்லியிருக்கின்றார். எனவே நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். புதிதாக திருமணம் நாடு பூராவும் தான் இது பொருந்தும். அவர் வடக்கோ அல்லது கிழக்கோ அப்படி எந்த மாகாணம் என்று சொல்லல, நாடு பூராவும் இந்த விடயம் சார்பாக இருக்கிறவர்களுக்கு, புதிதாக திருமணம் முடித்துக் கொள்கிறவர்களுக்கு வீடு கொடுக்கப்படுமாம். 24 வயது தொடக்கம் 30 வயதுக்குள்ள ஆட்கள் திருமணம் முடித்தால் அவர்களுக்கு வீடாம். ஆணோ பெண்ணோ ஒரு தரப்பினருக்கு இது வழங்கப்படும் என்று நாங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் இது எவ்வாறு எந்த அளவு தூரம் சாத்தியப்படும் என்பது நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்துமாக விமல் வீரவன்ச ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அவர் பற்றி உங்களை எல்லாருக்கும் நன்றாக தெரியும். விமல் வீரவன்ச என்று சொல்லி சொன்னால் ஆறு எவர், அவர் முன்னர் எங்கே இருந்தார், எந்த அமைப்பில் இருந்தார், யாரோட அரசாங்கங்களோட கூட்டி சேர்ந்தார் இருந்தார், அவர் எப்படியெல்லாம் வந்து அமைதியாக பேசுவார் என்றதெல்லாம் எல்லாருக்கும் நல்லா தெரியும் தானே. அப்போ அவர் சொல்லியிருக்கிறார். இப்போ என்னன்னு சொன்னால் வடிவாக கேட்டுக்கொள்ளுங்க. இந்த முறை அரசாங்கம் வந்து மாவீரர் தின நிகழ்வை வந்து நினைவு கூர்றதுக்கு முழு சுதந்திரமும் இந்த அரசாங்கம் வந்து கொடுத்திருக்குதாம்.
இப்போ இதுக்கு முந்த அரசாங்கம் எல்லாம் அது இவ்வளவு சுதந்திரம் கொடுக்கலன்ற மாதிரி தான் அவரோட கருத்து. அதாவது இந்த இடையூறுகள் இல்லாமல் சுதந்திரமாக வந்து இந்த அரசாங்கம் கொடுத்துட்டான். அப்போ இதில் ஒன்றை வடிவாக கவனிப்பாக உன்னிப்பாக கேட்டுக்கொள்ளுங்க. அப்போ அவங்க முந்தி இருந்த ஆட்சி அதிகாரங்களில் இருந்த பங்களித்த அரசாங்கங்கள்ல எல்லாம் அந்த அரசாங்கங்கள் மாவீரர் தின நிகழ்வை நினைவு கூற அனுமதிச்சது. ஆனால் இடையூறுகள் விளைவிச்சதாம். அப்போ இவர் சொல்றார் என்னன்னு சொன்னால், இந்த முறை இந்த அனுர அரசாங்கம் சுதந்திரமாக விட்டுட்டு இடையூறுகள் ஒன்றும் விளைவிக்காம இதண்டாம சுதந்திரமாக அந்த தடை செய்யப்பட்ட தலைவர்களுடைய பெயர்களை பேசுறதுக்கும் அந்த தடை செய்யப்பட்ட அமைப்பை புகழ்ந்து பேசுகிற அளவுக்கும் அவைகளை உயர்த்தி கதைக்கிற அளவுக்கும் இந்த அரசாங்கம் வந்து இன அனுமதி வழங்கிட்டு தான் என்று சொல்லி அந்த ஐயா வந்து சொல்லியிருக்கிறார். நீட்டு மீசப்படி வச்சிருப்பார், கொஞ்சம் உயர்ந்துபடி ஒரு நூலை முடியெல்லாம் வளர்த்து தண்டி எல்லாருக்கும் நல்லா தெரியும். விமல் வீரவன்சண்டா யாருன்னு தெரியும். இந்த எங்கட அனுர அரசாங்கத்தில் இருந்து அவர் வெளியில் துரத்தி விடப்பட்டவர் தான், பதவி ஒன்றும் இல்லை என்று துரத்தி விடப்பட்டார். அந்த விமல் வீரவன்சா அப்போ அவர் இப்படி சொல்லியிருக்கிறார், நாங்கள் இதை பொறுத்திருந்து பார்த்து கொண்டிருக்கிறோம், எல்லா விஷயங்களுக்கும் நீங்கள் சுதந்திரம் கொடுத்து விட்டீர்கள் என்று சொல்லிச்சினால் நாங்கள் அமைதியாக இருந்து இந்த அரசாங்கம் நல்லது செய்யும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இப்படியான நிகழ்வுகளில் இந்த அரசாங்கம் இனவாதத்துக்கு துணை போகுமாக இருந்தால் நாங்கள் எதிர்த்து இதுக்கு எதிராக வந்து போராடுவோம் என்று சொல்லியிருக்கார். சரி பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். அதே போல இன்னொருத்தர் வந்து சொல்லியிருக்கிறார். அவர் ஒரு ஜனாதிபதி சட்டத்தரணியும் முன்னாள் வெளிவிவகார அமைச்சருமாகிய முஸ்லிம்களுக்காக குரல் கொடுக்கிறவர் அவர்தான். அந்த ஜனாசாக்கள் எல்லாம் வந்து எரிக்கப்பட்ட போது பாராளுமன்றத்தில் வந்து கூட தமிழ் எம்பிகள் ஸ்ரீதரன் எம்பி போய் கூட கதைச்சவர் தானே அந்த பார்லிமெண்ட்டில். ஐயோ இந்த ஜனாசாக்களை எரிக்காத கொண்டு அழுது வடிச்சு ரிசாட் பதரிதீன் ரவுகம் எல்லா எம்பிக்களும் நின்றுச்சு நம்ம என்ன, அவங்க ஒரு தலை பட்சமாக எல்லாம் நின்றுச்சு நம்ம என்ன எல்லாரும். அந்த விமல் அலிசப்ரி அவர்கள் தான் இப்பொழுது சொல்லியிருக்கிறார், இது தடை செய்யப்பட்ட அமைப்பினுடைய ஒரு அமைப்பு, இந்த அமைப்பு வந்து இனவாத அமைப்பு, இந்த அமைப்பினுடைய நடவடிக்கைகளை சுதந்திரமாக பேச முடியாது, சுதந்திரமாக கதைக்க முடியாது, வேலுக்கெல்லாம் தடை விதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி அவரும் சொல்லியிருக்கிறார். அத்தோடு கூட நாங்கள் இன்னும் ஒரு விடயத்தை நாங்கள் இதில் பார்க்க இருக்கின்றோம். எம்பி மருத்துவர் அர்ச்சனா அவர்கள் அவர் இன்று மன்னார் நீதிமன்றத்துக்கு சென்று மன்னார் நீதிமன்றத்திலும் ஒரு பிடியாணை வழக்குக்கு செல்லாதபடியினால் அவருக்கு இருந்திருக்கும் போல தெரியுது. அதாவது பாராளுமன்றத்தில் அவர் யாழ் சாவகச்சேரி நீதிமன்றத்துக்கும் மன்னார் நீதிமன்றத்துக்கும் கடிதங்கள் எடுத்துக்கொண்டு வந்தவர். ஆனபடியினால இன்று ஒரு தகவல், அவர் மன்னார் நீதிமன்றம் சென்று இந்த கடிதத்தை கொடுத்துவிட்டு மீண்டும் நாளை சாவகச்சேரி நீதிமன்றத்திலேயும் அவ்வாறான ஒரு கடிதம் அவர் கொடுக்க வேண்டியிருக்கும் என்பது ஒரு உறுதிப்படுத்தப்படாத செய்தி ஒன்று எங்களுக்கு கிடைச்சிருந்தது. எனவே அவர் இன்று மன்னார் நீதிமன்றம் சென்று இந்த கடிதத்தை சமர்ப்பித்துவிட்டு மீண்டும் நாளை சாவகச்சேரி நீதிமன்றத்திலே அவ்வாறான கடிதத்தை கொடுக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது அவர் குறித்து வேறு செய்திகள் எதுவும் இல்லை. அன்பார்ந்தவர்களே, தொடர்ந்து இந்த காணொலியை பார்க்கின்றவர்கள் மீண்டும் ஒரு காணொலியிலே வருகின்ற காணொலிகளை நீங்கள் பார்ப்பதாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அப்பொழுதுதான் நீங்கள் இதற்கு முன்னுக்கும் பின்னுக்கும் உள்ள வர்ற காணொலிகளை உங்களால் செவிமடுத்து இந்த காணொலிகளை கேட்க முடியும். நீங்கள் தொடர்ந்து வருகின்ற ஆதரவுகளுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.